ஹாய் சொந்தங்களே, நம்ம இன்றைக்கி ஒரு வெண்டைக்காய் மோர் குழம்பு பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயில் கொஞ்சம் ஆயில், கடுகு, வரமிளகாய், கருவேப்பிலை, அப்புறம் சின்ன சின்னதாக கட் பண்ண வெண்டைக்காய் போட்டு நல்லா வதக்கணும். மிக்ஸி ஜாரில் 2 மணி நேரம் ஊற வச்ச 2 டீஸ்பூன் பச்சரிசி, தேங்காய், 3 பச்சை மிளகாய், சீரகம் இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம வதக்கி வச்சிட்ருக்க அந்த வெண்டைக்காயை கூட மிக்ஸ் பண்ணலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இந்த பச்சை வாசனை, அந்த அரிசி வாசனை போகணும். அது வரைக்கும் கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு ஒரு ஸ்பூனு உப்பு தேவையான அளவு. அடுப்பில் வச்சு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணலாம். தயிர் அப்படி இல்லைன்னா அடுப்புலேருந்து கீழே இறக்கி வச்சுட்டு கூட ஒரு கிண்ணம் தயிரை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ சுவையான வெண்டைக்காய் மோர் குழம்பு ரெடி ஆகிருச்சு. ரொம்ப சிம்பிள் தான், வித்தியாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.